ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களுடன் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து டிமார்ட்லேருந்து தான் நான் பார்த்து எடுத்து போட்டுட்ருக்கேன். இங்கே பாருங்கள், four burner stove, two burner stove, அப்புறம் த்ரீ பர்னர் ஸ்டவ், வாரண்டியோட ரெண்டு வருஷம் வாரண்டியோட எல்லா ஸ்டவ்வும் இருந்தது. சில்வர்லேயும் இருந்தது, கிளாஸ்வேர்லேயும் இருந்தது, த்ரீ பர்னரும் இருந்தது. ப்ரைஸ் கூட ரீசனபுளாக இருந்தது. பாருங்கள், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, மூவாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொம்போது ரூபா அந்த மாதிரி ரேட்டில் இருக்குது. பிரீத்தி கம்பெனி கூட இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி தோதோ, எந்த மாதிரி மாடல் பிடிக்குதோ அந்த மாதிரி போய் பார்த்து வாங்கிக்கோங்க. சிலிக்கான் மோல்டு, சாக்லேட் மோல்டு வந்து சிலிக்கானில் அதுவும் பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. இந்த பக்கம் சில்வர் சில்வர் ஐட்டம் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பர்ச்சேஸ் பண்ண தான் தோணும். அந்த மாதிரி ஒவ்வொரு ஐட்டமும் பார்க்குறதுக்கு செலக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருளை நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து ஸ்பூன் ஹோல்டர் பார்க்க இது நல்லா அழகாக இருந்துச்சு. இந்த ஸ்பூன் ஹோல்டர் வெறும் சிக்ஸ்டி நைன் ருபீஸ் தான் போட்டிருந்துச்சு. நல்லா அழுத்தமாக இருந்துச்சுங்க. நீங்கள் போய் அதை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. அது வந்து வாலில் மாட்டுற மாதிரி, ஜென்ஸ் ஷர்ட்டு மாட்டுற மாதிரி வால் ஹேங்கர் அதுவும் இருந்துச்சு. அது வந்து டூ செவன்ட்டி நைன் போட்டிருக்கு. ஆனால் பார்க்க நல்லா அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி எல்இடி பல்பு, அதுக்கப்புறம் சார்ஜபிள் பல்பு அதுவும் இருந்தது. அதுக்கப்புறம் ஏ ஃபோன் பார்க்க நல்லா எம்மியாக நல்லா இருந்தது. த்ரீ நைன்ட்டி நைன் தான். இங்கே வந்த நேரம் எனக்கு கொஞ்சம் த்ரோட் கொஞ்சம் இதாக இருக்குங்க. அதனால தான் என்னால் உங்கள்கிட்ட என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அங்கே நேரில் போய் பார்க்கும்போது பார்த்து எடுத்துக்கோங்க. ஹேர் ட்ரையரும் நிறையா வந்துருந்துச்சு. நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி எக் பாய்லர், இந்த எக் பாய்லர் வந்து நாங்களே வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தோங்க, நல்லா இருந்துச்சுங்க. நீங்களும் போய் பார்த்து வாங்கிக்கோங்க. த்ரீ டுவெண்ட்டி நைனில் தான் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. நாலு கலரில் இருந்துச்சு. உங்களுக்கு எந்த கலர் தேவையோ அந்த கலரில் பார்த்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி அயன் பாக்ஸு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பிக்குதுங்க. தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் iron box, variety of iron box இருந்தது. நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ, ஸ்டீம் அயனும் இருந்தது, சாதா அயனும் இருந்தது. அதை நீங்கள் பார்த்து நல்லா வாங்கிக்கோங்க. அதே மாதிரி அதே மாதிரி வேறு வெரைட்டி ஆஃப் ரைஸ் குக்கரும் இருந்தது. ரைஸ் குக்கர் பிரீத்தியில் இருந்துச்சு, வேறு இன்னொரு பிராண்டடும் இருந்துச்சு. அதுவும் த்ரீ தௌசண்ட்குள்ளே தான் இருந்தது. இது வந்து ஃபேமஸான பிளெண்டர். இப்போ எல்லாருமே இந்த பிளெண்டர் வாங்கிக்கிறாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு டிமார்ட்டில் இருந்தது. உங்களுக்கு பிடிச்சதுன்னா அதையும் நீங்கள் வாங்கிக்கோங்க. இது வரைக்கும் நான் அதை வாங்கலை. யாராவது வாங்கியிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நல்லா இருக்கான்னு போய் வாங்கிக்குவோம். அதே மாதிரி மிக்சி கூட நிறைய மிக்சி வந்துருந்ததுங்க. த்ரீ தௌசண்ட்லேருந்து நிறைய மிக்சி இருந்தது. உங்களுக்கு தேவையான போ பார்த்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. Grinder, Preethi grinder six six தௌசண்ட்குள்ளேயே இருந்தது. ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.